எல்லோருக்கும் என் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் கடந்த ஒரு வருடமாக, சென்ற வருடத்திலிருந்து நான் இந்த புதிய தமிழை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் புதிய தமிழை கற்றுக்கொள்ள புதுமை தமிழ், புதுமை தமிழ் என்ற யூடியூப் சேனலில் PUTHUMAI புதுமை தமிழ், TAMIL புதுமை தமிழ், சாரி புதுமை தமிழ் என்ற யூடியூப் சேனலிலே சென்று பாருங்கள். நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கின்றேன், உங்களுக்கு அதில் விவரமாக சொல்லியிருக்கின்றேன். மேலும் சிலர் அவர்களுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதா ஏதோ ஒரு வகையில் அவர் கேட்கின்றார்கள். எல்லாருமே சிங்கப்பூர், மலேசியா, மொரீசியஸ், ஜெர்மனி இது மாதிரி பல இடங்கள்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ் தெரியும், இருந்தாலும் கற்றுக்கிறது ரொம்ப நல்லது, இன்னும் எளிமையாக இருக்கும். இருந்தாலும் இந்த தமிழை கற்றுக்கிறதுக்கு வழி இல்லாதவங்க ரொம்ப எளிமையாக இருக்குது சார், ரொம்ப நல்லா இருக்குது சார், இவ்வளோ எளிமையாக தமிழ் நாங்கள் கற்றுதான் எவ்வளவோ நாள் தெரிஞ்சிருக்குமே சார், நான் கதை எழுதியிருப்போம், கவிதை எழுதியிருப்போம், என்னென்னமோ எழுதியிருப்பேன் சார், இவ்வளோ எளிமையான ஒரு தமிழை இவ்வளோ நாள் யாருமே சொல்லிக் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி மக்கள் சொல்கிறாங்க. இது இறைவனுடைய கிஃப்ட்டு. அதாவது தமிழ் வந்து தமிழுங்கிறத காட்டிலும் ஒரு மொழியில் இவ்வளோ எளிமையாக்கி நம்மளோட தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்ன இந்த அருமையான தமிழை, எளிமையான தமிழை, இனிமையான தமிழை மக்கள் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், ஆண்டவன் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், அதை மக்கள் கற்றுருக்காங்கன்னா இதுவரை ஒரு கற்றுக்கிறதுக்கு ஒரு அருமையான மொழி வந்து வேறு உலகத்தில் இருக்காங்கிறது சந்தேகம் தான். இல்லை, இல்லவே இல்லை. ஏன்னா உலகத்தில் இன்றைக்கு வரையிலும் தமிழை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பெரிய பெரிய விஞ்ஞானிகள் என்ன செய்கிறாங்க, பல நாடுகள்லையும் தமிழை தான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் மற்ற மொழிகளை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக தமிழை ஏன் இவ்வளோ மும்முரமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், தமிழுடைய தொன்மை வந்து அதனுடைய பன்மை, அதனுடைய நன்மை, அதனுடைய தன்மை, அதனுடைய வன்மை எதெல்லாம் பாருங்க. அந்த தமிழில் பொறுத்தவரையும் அவ்வளோ அருமையான வார்த்தைகள், கோர்வைகள், பல லட்சக்கணக்கான வார்த்தைகள். இவ்வளவு வார்த்தைகள் 26 எழுத்துமே உள்ள, 26 எழுத்துக்கள் மட்டுமே உள்ள ஆங்கிலத்தில் இவ்வளோ வார்த்தைகள் இருக்குது இல்லைங்களா? ஆனால் தமிழில் 247 எழுத்துக்கள். அப்போ எவ்வளோ வார்த்தைகள் இருக்கும் யோசனை பண்ணி பாருங்கள். பன்மை தொட்டே எவ்வளோ வார்த்தைகள் இருந்திருக்கும் சிந்திச்சு பாருங்கள். எவ்வளோ அற்புதமான மொழிகள், எவ்வளோ அற்புதமான வார்த்தைகள். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு இன்னும் அர்த்தம் தெரியாமல் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க. பல பல மொழிகளுடைய ஊடுருவல் வந்து நம்மளுடைய தமிழை சிதைச்சிருந்தாலும் தமிழ் சிதைய போகிறது இல்லை, தமிழ் சிதையவும் சிதையாது. ஏன்னா தமிழ் வந்து கவிகள் நிறைந்த ஒரு மொழியாக இருக்குது. அவ்வளோ அற்புதமான மொழி. சரி, நான் அந்த இடத்துக்கு வருவாங்க. பல தமிழ் மொழியை ஏன் நான் உங்களுக்கு இவ்வளோ எளிமையாக நம்ம கற்றுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நம்மளுடைய தாய்மொழி இவ்வளவு எளிமையான இனிமையான மொழியை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு நம்ம கற்றுக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த கஷ்டம்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இறைவனுடைய உதவியால் சுமார் கிட்டத்தட்ட 27 வருடங்கள் நான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி கஷ்டப்பட்டு எப்படியோ உங்களுக்கு ஒன்று நான் கொடுத்துட்டேன். இதை வந்து காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் குழந்தைகள் நிச்சயமாக தமிழ் அறிவில், கவியில் சிறப்பு, ரொம்ப பயங்கரம், படிப்பில் ரொம்ப சிறப்பாக வந்துடுவாங்க. நீங்களே உங்கள் கண்குளிர நீங்களே பார்ப்பீங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மளுக்கெல்லாம் அந்த கல்வி வள்ளியே, இந்த கல்வி இவ்வளோ ஈஸியாக இருக்கே, இவ்வளோ எளிமையாக இருக்கே, இவ்வளோ எளிமையான ஒரு வழியை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு நன்றி தான் சொல்லுவீங்க எனக்கு நீங்கள். நான் அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறேன், கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். இதை உங்களுக்கு கொடுத்த இறைவனுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். நீங்களும் அந்த இறைவன் உங்களுக்கு கொடுத்த இந்த எழுத்துக்காக, நீங்கள் நம் தமிழை எளிமையாக்கி கொடுத்ததற்காக, எளிமையாக்கி கொடுத்ததற்காக, மேலும் மேலும் இனிமையாக்கி கொடுத்ததற்காக, உலக மக்களெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலையிலே இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான இந்த தமிழ் மொழியை திரும்ப திரும்ப நாம் நிச்சயமாக இன்னும் வளர்க்க பாடுபடுவோம். நாம் தமிழையே கற்றுக்கொள்வோம். தமிழ் ஒரு கற்றுக்கொண்டு விட்டாலே உலக மொழிகள் அனைத்தையும் கற்றுக்கொள்வது எளிதாகிவிடும். முதலிலே ஒருவன் தன் தாய்மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும். தன் தாய்மொழி இருந்தால்தான் மற்ற மொழியை கற்றுக்கொள்ள முடியும். தாய்மொழி இல்லை என்றால் பல மொழிகளையும் கற்றுக்கொள்வது கடினம்தான். முதலில் தமிழ் மொழியிலே உள்ள தமிழை நன்றாக படியுங்கள், தமிழ் மொழியை படியுங்கள், தமிழ் மொழியை நன்கு அறிந்து கொள்ளுங்கள். பின்னர் நிச்சயமாக நீங்கள் கோலோச்சி நிற்பீர்கள் மற்ற மொழிகளிலும் எந்த விதமான சந்தேகமில்லை என்று கூறி நான் உங்களுக்கு இந்த பாடத்தை நடத்துகின்றேன். இப்பொழுது பாருங்கள், தமிழ் உயிரெழுத்துக்கள் 12. அந்த 12 எழுத்துக்கள் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த 12 எழுத்துக்களையும் ஒளிதான். 12 எழுத்துக்களும் ஒளி. இந்த ஒளியை நாம் என்ன செய்கின்றோம்? எழுத்தின் மூலமாக இந்த ஒளி எழுத்துக்களை இப்பொழுது நாம் என்ன சொல்ல வரி வடிவமாக்குகின்றோம். வரி வடிவமாக்கும் பொழுது முதல் இது, இந்த எழுத்தை பாருங்கள். இது ஆ, நல்லா தெரியுதாம்மா? ஆ, இதை பாருங்க, இங்கே போட்டு இந்த கோடை இந்த பக்கம் போடுங்க, ஆ. இந்த கோடை மேலேருந்து கீழே போட்டு கீழே இழுங்க, இ. அதே ஒரு கோடை போட்டு மேலே வைங்க, இ. ஆ, ஆ, இ, ஈ. முதல் நான்கு, முதல் ஏன் இதுக்கு முதல் நான்கு பேர் வச்சுக்க சொன்னால், இந்த ஒரே எழுத்து பாருங்க, 4 எழுத்தாக வந்துருச்சு. இந்த ஒரு எழுத்து ஆங்கிற எழுத்து 4 வடிவமாக வந்துருச்சு. மேலே போட்டு கீழே போட்டு 4 எழுத்து, ஒரே எழுத்தை 4ஆக மாற்றி மாற்றி எழுதிட்டோம். அதனால் முதல் நான்கு. இந்த எழுத்தை நம்ம எத்தனை 3 எழுத்துக்களை தான் முடிச்சிருக்கோம். இது என்ன சொன்ன, அது எப்படி 3 எழுத்துல முடிச்சிருக்கோம்னு சொன்னால், இது பாருங்க ஆ அ ஆ இ ஈன்னு வருது. இது பாருங்க, இதுக்கு அடுத்த பக்கத்தில் இருக்கு பாருங்க, இது உ உ உ ஏ ஏ என்று நம்ம கொண்டு வர போகிறோம். இதுக்கு அடுத்துள்ள எழுத்து ஐ ஐ ஓ ஓ ஔ என்று கொண்டு வர போகிறோம். நல்லா தெரியுதாமா? அது உ என்று கொண்டு. அப்போ முதல் நான்கு, இதை வந்து இடை நான்கு, இது வந்து இடை நான்கு, உ உ ஏ ஏ. நல்லா பாருங்க, உ உ உ உ. ஓகேயா? உ உ ஏ ஏ, இடை நான்கு. அடுத்தபடியா இது ஐ ஓ ஓ ஔ, ஐ ஓ ஓ ஔ, கடை நான்கு, கடை. இப்போ நல்லா தெரியுதுங்களா? அதாவது இந்த 3 எழுத்தை மட்டும், இந்த மூணே மூன்று குறிகளை மட்டும் வைத்து நாம் அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ என்ற உயிரெழுத்துக்களாக ஆக்கிவிட்டோம். இந்த உயிரெழுத்துக்கள் இப்போ நமக்கு என்ன தேவை? உயிரெழுத்து தேவை, மெய்யெழுத்து தேவை. அப்போ உயிரும் மெய்யும் சேர்ந்தா உயிரெழுத்தாக வந்துட போகுது. அப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க, இது இக்கு ப்ளஸ் ஆ ஈக்குவல் டு கா. நான் உங்களுக்கு ஒரு எழுத்து மட்டும் ரெண்டு எழுத்து மட்டும் சொல்லித்தர்றேன், நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இக்கு ப்ளஸ் ஆ கூட்டல் ஆ கா. இப்போ நல்லா பாருங்க, இக்குங்கிறதுல ஒரு புள்ளி இருக்குது. கூட்டல் ஆ போட்டாச்சுன்னா கான்னு வந்துருச்சு. அப்போ அந்த கான்னு வரணும்னு சொன்னால் காக்குள்ள என்ன இருக்குது? இக்கும் ஆவும் தான் இருக்குது. நல்லா பார்த்துங்க, இக்கும் ஆவும் சேர்ந்தா கா. அப்போ இக்கும் ஆவும் சேர்ந்தா காங்கிற போது இந்த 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 காவில் வந்து இக்கு ப்ளஸ் ஆங்கிற வார்த்தை தான் அங்கே இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் நல்லா பார்த்துங்க. இந்த இக்கண்ணாவை எடுத்துடுறோம். இந்த இக்கண்ணாவை இக்கண்ணா இருக்கணும். அப்படியே இக்கண்ணாவில் இந்த புள்ளியை மட்டும் எடுத்துடுறோம். அப்போ காவாயிடுச்சுங்களா? அப்போது கா. இதில் ஆ புள்ளி, இக்கு ஆ கா. இப்போ இக்கு ஆ காப்பாத்துட்டீங்க. அப்போ காங்கிறதுக்கு என்ன? இக்கு ஆ கா. இங்கு கூட்டல் ஆ ஞா. இக்கு கூட்டல் ஆ கா, இங்கு கூட்டல் ஆ ஞா. இப்படி தான் வரப்போகுது. இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டு இன்னு இப்படி தான் வரப்போகுது மெய்யெழுத்துக்கள். இப்போ மெய்யெழுத்தில் உள்ள புள்ளியெல்லாம் எடுத்துட்டா காங்காச்சான் வந்துட போகுது. இக்கு இங்கு இச்சு இங்கு இட்டுன்னு மெய்யெழுத்து. இக்கு ஆ கா, இக்கு ஆ கா, இக்கு இக்கி, இக்கு ஊ கூ, இக்கு ஊ கூ, இக்கு ஏ கே, இக்கு ஏ கே, இக்கு ஐ கை, இக்கு ஓ கோ, இக்கு ஓ கோ, இக்கு ஔ கௌ. இதுதான் சொல்ல போகிறோம். அப்போ என்ன ஆயிடுச்சு? இக்கு ஆ கா, இங்கு ஆ ஙா. அப்போது இந்த புள்ளியை எடுத்தாச்சுன்னா காங்காச்சான்னு வந்துடும். அப்போ உயிரெழுத்துக்கள் 18, மெய்யெழுத்துக்கள் சாரிப்பா, உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18, 18 12 30 எழுத்து. இந்த 30 எழுத்துக்களை மட்டுமே வச்சு நம்ம தமிழை முழுமையாக்கி இருக்கிறோம். ஒன்றாவது படிக்கிற பிள்ளைக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு வருஷம் அதெல்லாம் படித்து முடிச்சுட்டு ரெண்டாவது போகும்போது இதே எழுத்தை ஒரு எவ்வளோ பெரிய புத்தகத்தை கொடுத்தாலும் நிச்சயமாக படிக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எவ்வளோ பெரிய புத்தகத்தை கொடுத்தாலும் படிக்குமா படிக்காதா? சிந்தனையை பாருங்கள். ஆராய்ச்சியாளர்களே, தமிழ் அறிஞர்களே, ஆசிரிய பெருமக்களே, ஆசிரியை பெருமக்களே, மாணவர்களே, மாணவிகளே, கல்வியில் சிறந்தோர்களே, கல்வியை அதிகம் விரும்புபவர்களே, தமிழை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களே, நாம் தாய்மொழியாக கொண்ட தமிழை நாம் இன்னும் வளர்த்து கொண்டு வர வேண்டும். உலக மக்கள் அனைவரும் நம்மை விரும்பி வந்து நம்முடைய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் ஆசை கொண்ட என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, இறைவன் கொடுத்த அற்புத மாமொழியாகிய நம் தமிழை நாம் வளர்க்க வேண்டியதுதான் நமக்கு கடமை. இறைவன் நமக்கு கொடுத்த இந்த ஒரு அற்புதமான ஒரு மொழியை, இவ்வளவு எளிமையாக்கி கொடுத்த இந்த மொழியை நான் உங்களுக்கு அதை கற்றுக் கொடுத்து விட்டேன். நிச்சயமாக இதை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 3 எழுத்துக்களை மட்டுமே வைத்து இப்பொழுது திரும்பவும் கேட்கின்றார்கள், 21 எழுத்தில் எப்படி என்று. காங்காச்சா, கா ஙா சா, இந்த புள்ளி வைத்துட்டா இக்கு இங்கு இச்சுன்னு வருது. அப்போ மெய்யெழுத்துக்கள் 18, மெய்யெழுத்துக்கள் 18, உயிரெழுத்துக்கள் இந்த 3 மட்டும் தான் வச்சுருக்கேன். உயிர்குறிகள், இந்த உயிர்குறிகள் 3 உயிர்குறிகள் 12 உயிரெழுத்துக்களாக மாறுகின்றன. 3 உயிர்குறிகள் 12 உயிர் எழுத்துக்களாக மாறிவிட்டது. ஒரே எழுத்து 4 விதமாக வந்துவிட்டது, மற்றொரு எழுத்து 4 விதமாக வந்துவிட்டது, மற்றொரு எழுத்து 4 விதமாக வந்துவிட்டது. எனவே இதற்கு முதல் 4 அ ஆ இ ஈ என்பதையும், இடை 4 உ உ ஏ ஏ என்பதாகவும், கடை 4 ஐ ஓ ஓ ஔ என்பதாகவும் கொடுத்திருக்கின்றோம். இப்பொழுது நான் உங்களிடம் கொடுத்து விட்டேன். 18 எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள், 18 எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள். இத்துடன் ப்ளஸ் 18 ப்ளஸ் இந்த 3 உயிர்க்குறிகள். 18 மெய்யெழுத்துக்கள். நீ முன்னாடி படி, தெரியுதா? நல்லா மெய்யெழுத்துக்கள் 18, உயிர்க்குறிகள் 3.
தெரியுது.
18 மெய்யெழுத்துக்களுடன் உயிர்க்குறிகள் 3, ஆயுத எழுத்துன்னு சொல்லக்கூடிய அந்த முதல் குறி 1. அப்போ 22 எழுத்து தான் மொத்தமே. 18 3 1 21 1 22 எழுத்து. அப்போ 21 எழுத்து தான் முக்கியமான எழுத்துக்கள். அந்த ஒரு எழுத்து ஆயுத எழுத்துக்களை தான் விட்டுடுவோம், அதை பற்றியே பின்னாடி நம்ம பேசுவோம். இந்த முக்கியமாக இப்போ நம்ம படிப்பதற்கு தேவையான முக்கியமான எழுத்துக்கள் 21 எழுத்துக்களை மட்டுமே வைத்து 247 எழுத்தையும் எழுதவும் முடியும், படிக்கவும் முடியும். 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு 18 மெய்யெழுத்துக்கள், மூன்று உயிர்க்குறிகள் ஆக மொத்தம் 21 எழுத்துக்களை மட்டுமே கொண்டு தமிழை தப்பின்றி தவறின்றி உச்சரிப்பு கோளாறின்றி நம்முடைய குழந்தைகள் வருங்காலத்தில் இதை நாம் சொல்லிக் கொடுத்தால் வருங்காலத்தில் தமிழ் கோலோச்சி நிற்கும். தமிழை தேடி உலக மக்களெல்லாம் வருவார்கள். தமிழிலே உள்ள அனைத்து விஷயங்களையும் அறிந்து கொள்வார்கள். நம்மளது மரபு மொழி, மரபு மொழியாக தமிழ் நம்மளது தொன்று தொட்டு வந்த அற்புத மாமொழி. உலக மக்கள் எல்லாம் தேடி தேடி இப்பொழுது முதல் மொழி தமிழாகத்தான் இருக்கும் என்ற நிலைக்கு வந்திருக்கின்றார்கள். நிச்சயமாக தமிழ்தான் இந்த முதலில் தோன்றிய மொழி. அதை இப்பொழுது நான் சொல்லவில்லை, அன்றே சொல்லிவிட்டார்கள், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ் என்று. இப்பொழுது இருக்கின்ற எத்தனையோ பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இன்று விஞ்ஞானத்தை நிரூபித்தால் தான் முடியும் என்று ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகின்றார்கள். பல கோடிக்கணக்கான மக்களும் அவர்களுக்கு இந்த விஞ்ஞானம் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றது. ஆமாம், தமிழ்தான் முதன் முதலாக இந்த உலகத்திலே தோன்றிய மொழி என்று. நிச்சயமாக உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் கேள்விகளை கேளுங்கள். என்னுடைய கேள்வி, என்னிடம் தாங்கள் கேள்வி கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய செல் நம்பரை குறித்துக் கொள்ளுங்கள். 9486150970. திரும்பவும் சொல்லுகின்றேன், 9486150. இந்த எண்ணிற்கு நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.